ஒரு குழி ஒண்ணு தோண்டப்படுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி. அது ஈசா நபியினுடைய காலத்துல இருக்கலாம், மூசா நபியினுடைய கால, பொதுவா சொன்னாங்க, எனக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி ஈமான் கொண்டதற்காக வேண்டி மக்கள் எப்படி சோதிக்கப்பட்டாங்க தெரியுமா? ஒரு குழி ஒன்று தோண்டப்படும். அந்த குழியில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதரை அந்த குழியில் இறக்கப்படும். இறக்கப்பட்டு ஒரு பெரிய ரம்பம் ஒண்ணு கொண்டு வரப்படும். அந்த ரம்பத்தை வைத்து அவருடைய தலையில் வைத்து அறுப்பார்கள். அந்த மனிதனுடைய உடல் இரண்டு கூறாக பிரியும். இப்படியெல்லாம் வேதனை செய்யப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு உண்டான வேதனையா உங்களுக்கு தரப்பட்டுடுச்சு. வலாக்கின்னக்கும் தஸ்தாஜிலூன், நீங்க அவசரப்படுறீங்க, பொறுமையா இருங்க. அது மட்டுமல்ல, இரும்பு சீப்புகள் பழுக்க காய்ச்சப்பட்டு ஈமான் கொண்டதற்காக வேண்டி உங்களுக்கு முன் சென்ற சமுதாய மக்களின் மீது சீப்புகளால் கோதப்படும். பழுக்க காய்ச்சப்பட்ட அந்த சீப்பினுடைய பற்கள் சதையை தாண்டி எலும்புகளை போய் அடையும். அந்த வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட போதும் கூட தான் கொண்ட கொள்கையிலிருந்து அவர்கள் துளி அளவும் பிறழவில்லை. இப்படியெல்லாம் சத்தியத்திற்காக வேண்டி கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. நீங்க இந்த கஷ்டத்திற்கே அல்லாட்ட உதவி தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்களே. பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க, அல்லாஹுடைய உதவி வரும். வல்லாஹி லயுத்திம்மன்ன ஹாதல் அம்ர. சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு அந்த காலகட்டத்துல தான் இருக்கு. ஹப்பாப் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஹப்பாபே, அல்லாஹ் இந்த செய்தியை, ஹாதல் அம்ர, இந்த செய்தியை, இந்த செய்தினா என்ன, இந்த மார்க்கத்தை கண்டிப்பாக பரிபூர்ணப்படுத்துவான். எந்த அளவுக்கு பரிபூர்ணப்படுத்துவான்னா, இந்த ஈமான் கொண்டதற்காக வேண்டி துன்புறுத்தப்பட மாட்டாங்க, கஷ்டப்படுத்தப்பட மாட்டாங்க, ஈமான் கொண்டதற்காக வேண்டி பயப்பட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எது வரைக்கும் தெரியுமா? ஒரு காலம் வரும். அந்த காலகட்டத்துல ஈமான் கொண்டு ஈமான் கொண்டு ஹத்தா யசீரர் ராகிபு மின் சன்ஆ இலா ஹல்ர மௌத், யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய ஹலரல் மௌத், சன்ஆவில் இருந்து மதீனாவிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஹதர மௌத் வரையிலும் ஒரு மனிதர் பயமில்லாமல் வருவார். நீங்க வாழக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? ஈமான் கொண்டால் அடிவிழும், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டால் உதவிடும், இந்த முஹம்மதை நபியாக ஏற்றுக்கொண்டால் துன்புறுத்தப்படுவீர்கள். இதற்காக வேண்டி நீங்கள் அச்சம் கொள்கிறீர்கள் தானே. ஒரு காலம் வரும், இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு பயமும் இருக்காது. ஒரே ஒரு பயம், அல்லாஹ்வை குறித்து, அல்லது தன்னோடு அழைத்து வரக்கூடிய இந்த ஆட்டை ஓநாய் கடித்து விடுமோ தின்று விடுமோ என்கிற இந்த அச்சத்தை தவிர வேற எந்த அச்சமும் இருக்காது. என்ன சொல்ல வராங்க? ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்துல ஈமான் கொண்டதற்காக வேண்டி நீங்க பெருமைப்படுவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, உங்களை கஷ்டம்லாம் கொடுக்கப்படாது. அப்படிப்பட்ட ஒரு வசந்த காலத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான், நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சொன்னாங்க? கப்பாப் ரலியல்லாஹுக்கு சொன்னாங்க. இந்த செய்தியை புகாரி இமாம் தனது கிதாப்ல மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு பண்றாங்க. இந்த நபிமொழியிலிருந்து நாம் பெறக்கூடிய மிக உன்னதமான ஒரு பாடம் என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், ஈமான் கொண்டு விட்டேன், அதனால கஷ்டப்படுறேன், எனக்கு துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் ஆறுதலா என்ன சொன்னாங்க? நீங்க என்ன அப்படி கஷ்டப்பட்டுட்டீங்க? யாருடைய தியாகத்தை பார்த்து சொன்னாங்க? கப்பாப் ரலியல்லாஹு பார்த்து. அப்படி என்ன தியாகம் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துலதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் இருக்கு. என்ன பாடம்? ஈமான் கொண்டதற்காக வேண்டி, ஏகத்துவத்துல இருக்கிறதுக்காக வேண்டி சில சமயங்கள்ல சில சோதனைகள் வரும். அந்த சோதனை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தன்னுடைய பெற்றோர்களின் மூலமாக வரலாம், தன்னுடைய உறவினர்கள் மூலமாக வரலாம், தன்னுடைய நண்பர்களின் மூலமாக வரலாம், நாம் செய்யக்கூடிய வியாபாரத்தின் மூலமாக வரலாம், எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் அந்த சந்தர்ப்பத்துல நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு ஏகத்துவவாதி. ஒரு முஸ்லீம் ஏகத்துவவாதினா சொல்லில் மட்டும் அப்படி இருக்க மாட்டாரு, தன்னுடைய செயலில் அப்படி செய்து காட்டுவார். எந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த ஏகத்துவத்திற்கு மாற்றமாக நான் நடந்து விட மாட்டேன். அது எனக்கு எவ்வளவு பெரிய இழப்பை தந்தாலும் சரி, எனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை தந்தாலும் சரி, ஆஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி, இந்த சத்தியத்திற்காக வேண்டி நமது முன்னோர்கள் உயிரையே கொடுத்திருக்கிறாங்க. நம்ம இந்த தியாகத்தை கூட நம்ம அடைய வேண்டாமா, இந்த இந்த தியாகத்தை கூட நம்ம செய்ய வேண்டாமா அப்படின்ற ஒரு பாடம் நமக்கு வர வேண்டும். சோதனைகள் இல்லாத மனிதர்கள் கிடையாது. சோதனைகள் இல்லாமல் சொர்க்கத்தை அடைந்து விட முடியுமா? சோதனைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைத்து விடுமா? கண்டிப்பாக கிடைக்காது. அல்லாஹுடைய அருளும் நாளை மகஃபிரத்துல அல்லாஹ் நாளை சொர்க்கமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் கண்டிப்பா நமக்கு சோதனையை தருவான், கஷ்டத்தை தருவான். அந்த கஷ்டத்தை தந்துதான் இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத அல்லாஹ் சோதிப்பான். சில சமயங்கள் அல்லாஹ் நமக்கு வசந்தத்தை தருவான். எப்படி வசந்தம்? பண நெருக்கடியே இருக்காது, ரொம்ப ஜெகஜோதியா இருப்போம். நம்ம ஒரு வியாபாரம் செய்வோம், அற்ப சொற்பமான வியாபாரத்தை செய்வோம். அந்த வியாபாரத்துல இவ்வளவு பெரிய லாபம் வருமா அப்படின்றத நம்ம நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். ஆனா அல்லாஹ் திடீர்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு லாபத்தை தருவான். ஒரு வசந்த காலமா இருக்கும். நம்முடைய குடும்பத்துல உள்ளவர்கள் எல்லாம் நம்மளை ரொம்ப கண்ணியமா பார்ப்பாங்க. நம்ம போனா சலாம் சொல்லுவாங்க, வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு விசேஷம்னா நம்மளைய வழி மீது விழி வைத்து வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அழைப்புலாம் கொடுப்பாங்க. இப்படி ஒரு வசந்த காலம் நமக்கு வரும். அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான். தடம் புரண்டுறக்கூடாது.
திருப்பி இப்படியும் ஒரு காலம் வரும், நம்ம பெருசா நினைச்சிருப்போம் இந்த வியாபாரத்துல எல்லாம் பெரிய லாபத்தை தருவான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நட்டத்தை தந்துருவான். சமுதாயத்துல நமக்கு இருந்த சில அந்தஸ்துகள் கண்ணியங்கள் குறைக்கப்படும். எந்த உறவினர்கள் நம்மை ஆஹா ஓஹோ என்று சொன்னார்களோ அதே உறவினர்கள் இந்த பல்லின் மீது இந்த நாக்கை போட்டு பேசுவார்கள். ஆஹா, மனம் தளர்ந்து விடக்கூடாது. நான் என்ன பாவம் செஞ்சேன், என்ன கஷ்டம் செஞ்சேன், ஆஹ் அல்லாஹ் ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனையை தந்துட்டான்? எனக்கு லாபத்தை தந்தா அதுல ஜக்காத்தை கொடுக்கத்தானே செஞ்சேன், கை நிறைய சம்பாத்தியத்தை தந்தா நான் தான தர்மம் செய்யத்தானே செஞ்சேன். ஏன் ஜக்காத்து கொடுத்தா தான தர்மம் கொடுத்தா சோதனை வராதுன்னு சொல்லிட்டு இருக்குதா? சரியாதானே நான் தொழுதேன், சரியாதானே ஏகத்துவத்துல இருந்தேன், அல்லாஹ் ஏன் எனக்கு கண்ணியத்துல இப்படிப்பட்ட ஒரு சரிவை தந்தான்? ஷைத்தான் எண்ணத்தை கொண்டு வருவான். ஏய் என்னாச்சு உனக்கு, நீ சரியாக இருக்கிற, ஆனா உனக்கு தான் சோதனை வருது, சரியா இருக்கிற உன்னைத்தான் ஊர் மக்கள் ஒரு மாதிரியா பேசுறாங்க, தொழுகையில இருந்து குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுறதுல இருந்து எல்லாம் கரெக்டா நூல் பிடிச்ச மாதிரி இருக்கிற உன்னையத்தானே எல்லாரும் குறி வச்சு தாக்குறாங்க, என்ன நீ இப்படி எல்லாம் இருந்து உனக்கு என்ன புரோஜனம், நீனும் மற்றவர்களை போல சாதாரணமா இரு அப்படின்னு சைத்தான் கொண்டு வருவான். இடம் கொடுக்க கூடாது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரியாக இருக்கணும். நம்முடைய உள்ளத்துக்கு நம்ம சொல்லணும், சரியாக இருந்தாதான் சோதனை வரும். எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், சோதனை எல்லாம் வராது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்தை மனசுல கொஞ்சம் பதிய வச்சுக்கணும். சில மனிதர்கள் இந்த கட்டம் வரும் பொழுது தன்னையே மறந்து தடம் புரண்டு விடுகிறார்கள். என்ன கட்டம்னா, சில மனிதர்களை அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனை அந்த மனிதர்களை புண்படுத்துவதற்கு கிடையாது. நீங்க சரியா மனசுல பதிய வச்சுக்கணும். அல்லாஹ் சோதிக்கிறான் அப்படின்னா நம்மளை இழிவுபடுத்தணும், கஷ்டப்படுத்தணும், புண்படுத்தணும் அப்படின்றதுக்காக வேண்டி இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், நம்மை பண்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் அந்த சோதனையை தரான். அந்த சோதனை வரும் பொழுது நிதானத்தோடு நாம் செயல்பட வேண்டும். என்ன நிதானம்? அல்லாஹ் நம்மளைய சோதிக்கிறான், நம்மை பண்படுத்துவதற்கு அல்லாஹ் விரும்புகிறான். அப்ப நம்ம ஏதோ ரூட் மாறி போறோமோ அதனாலதான் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். இல்ல நம்ம சரியாதான் இருக்கிறோமா, அப்ப அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். சில மனிதர்களுக்கு அல்லாஹ் எல்லா நலவையும் கொடுத்துருவான். யாருக்கு? சோதனையின் போது சரியான முறையில் அந்த சோதனையை அணுகாதவர்களுக்கு. நம்மள நிறைய பேர் இதற்கு உதாரணமா இருப்போம். எப்படின்னா, தொழுக மாட்டோம், நல்ல காரியங்கள் செய்ய மாட்டோம், பாவமான காரியங்களை துணிஞ்சு செய்வோம். ஆனா அல்லாஹ் நமக்கு நிறைய தந்துக்கிட்டே இருப்பான், நமக்கு தந்துக்கிட்டே இருப்பான். சில பேர் இதுக்கு உதாரணமா இருப்பீங்க, இருப்போம்.
எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். சில பாவங்களை துணிச்சலோடு நாம் செய்வோம். ஆனால் நமக்கு அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை தந்துகிட்டே இருப்பான். எதுக்கு தரான்னு தெரியுமா? நீ திருந்துறதுக்கு உனக்கு சோதனையை தந்த, நீ திருந்தல வருந்தல, இனிமேல் நீ திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது, என்னுடைய நினைப்பே உனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருவான், நல்ல நிறைய ரஹ்மத்தை கொடுத்துருவான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபஃபதஹ்னா அபுவாப ஸமா. சில மனிதர்களுக்கு அந்த வசந்தத்தினுடைய வாசலை நாம் திறந்து விடுவோம். காரணம் என்ன? சோதனை கொடுக்கும் பொழுது அவன் படிப்பினை பெறவில்லை. நம்ம எதற்காக வேண்டி அல்லாஹ் சோதிக்கிறான், இந்த சோதனையின் மூலமாக நாம் படிப்பினை பெறணும் அப்படின்னு அந்த சிந்தனை இல்லாம அந்த சோதனையின் போதும் கூட பாவத்தை செய்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்டவனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய வசந்தத்தை திறந்து விடுவான். மறுபடியும் அவன் அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பதற்குண்டான, அவனுடைய ரஹ்மத்தை பற்றி உண்டான சிந்திப்பதற்குண்டான ஒரு சூழலே இல்லாம போயிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால சோதனை வருது அப்படின்னா நம்ம நசுங்கி ஒடுங்கி ஒரு இடத்துல போய் நம்ம உட்கார தேவையில்லை. அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடிட்டு அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம போய்கிட்டே இருக்கணும் அப்படின்றதே ஹப்பாப் ரலியல்லாஹுடைய இந்த வாழ்க்கை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அடுத்ததாக இந்த ஹப்பாப் ரலியல்லாஹ் பத்தி நம்ம தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவர்களை குறித்து அல்லாஹ் ஒரு வசனத்தையே இறக்குறான். ஒரு வசனம் அல்ல, இரண்டு வசனத்தை இறக்குகிறான். புகாரி இமாம் தனது கிதாபுல ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது நபிமொழியாக இந்த செய்தியை பதிவு பண்ணுவாங்க. ஒரு ஒரு விஷயமாக அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குறான்னா அது சாதாரணமான ஒரு விஷயமா? யார் இறக்குறா? ரப்பு. ரப்பு இவர் விஷயமாக இரண்டு வசனங்களை இறக்குறான். அது என்ன வசனம், எதற்காக வேண்டி அந்த வசனத்தை இறக்குனா? ஹப்பாப் ரலியல்லாஹுவே சொல்றாங்க, குந்து கைனன் ஃபில் ஜாஹிலியா, அறியாமை காலகட்டத்துல, அதாவது இஸ்லாம் வருவதற்கு முன்பாக நான் ஒரு கருமானாக இருந்தேன். சொல்றாங்க, வகானலி அலல் ஆசிபினி வாயிலின் தை, ஆசிம் என்பவருக்கு நான் கடன் கொடுத்திருந்தேன். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கணும். ஆசிம் ஆசிம் என்பவருக்கு நான் வந்து ஒரு கடனா சில காசுகளை கொடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழியுது, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ஃபஅதைத்துஹு அத்தகாலாஹு, கொடுத்த கடனை வாங்குறதுக்காண்டி நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், எங்க காசு கொடுத்து ரொம்ப நாளா ஆச்சு, கடனை தர வேண்டியதானே அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, லா உஅதீக ஹத்தா தக்ஃபுர பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வந்து முஹம்மதை மறுக்கிற வரைக்கும் நான் உன் காசை நான் தரவே மாட்டேன். என்ன சொல்ல வர்றாரு? நான் கொண் நான் கொடு நான் கொடுக்க வேண்டிய கடன் உனக்கு வேணும் அப்படின்னா நீ என்ன செய்யணும், கொண்ட கொள்கையில இருந்து வந்துரு, அப்படின்னா தான் நான் கடனை தருவேன் அப்படி. உயிரையே விலையா கட்டாவே கொடுக்கலையே அவரு. அவர்கிட்ட போயிட்டு கடனை நீ வந்து வெளியில வந்தாதான் கடனை தருவேன்னு சொன்னா அவருடைய பதில் எப்படியா இருக்கும்? சொன்னாரு பாருங்க. அதனாலதான் இந்த பதிலுக்காக வேண்டிய அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குறான் பாருங்க. என்ன சொன்னாருன்னா, ஃபகுல்து லா அக்ஃபுரு ஹத்தா யுமீதகல்லா சும்ம துபாஸ். அப்படியா, நான் கொண்ட கொள்கையிலிருந்து வெளியில வந்தாதான் நீ என்னுடைய கடனை திருப்பி தருவியா? நீ செத்து போய் மறுபடியும் நீ உயிர்ப்பித்து எழுப்பப்பட்டாய் என்றால் அது வரைக்கும் நான் சொல்றேன், இந்த முஹம்மதை மறுக்கவே மாட்டேன். என்ன சொல்ல வர்றாரு? நீ முஹம்மதை மறுத்தாதான் நீ கடனை தருவேன்னு சொல்ற, நான் முஹம்மதை மறுக்க மாட்டேன். எது வரைக்கும் தெரியுமா? நீ செத்து போய் மறுபடியும் அல்லாஹ் உன்னை உயிர் கொடுத்து எழுப்புவான் பாரு, மஹ்ஷர், நாளை மறுமை வரையிலும் இந்த முஹம்மதை நான் மறுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அவன் சொல்றான், தானி, நான் செத்து போனதுக்கு பின்னாடி மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவேனா? ஓகே தானி, அவ என்னைய விட்டு. அவன் கேலியா சொல்றான், நீ என்னப்பா நம்ம இந்த உலகத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், நான் செத்து போனதுக்கு பின்னாடி அது அப்படின்னு மறுமை அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறிய. அவன் சொல்றான், நான் செத்து மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் எனக்கு குழந்தை செல்வங்கள் கொடுக்கப்படும். ஊத்த என்ன மாதம் வலதா, அப்ப வந்து நீ வந்து என்ன செஞ்சுக்கோ, என்னுடைய கடனை வந்து உன்னுடைய கடனை வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றான். புரியுதுங்களா? முன்னாடியே என் வீட்டுல கொடுத்துருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன நடிப்பு! காசை கொடுத்ததுக்கு பின்னாடிதான் சுபஹானந்தா, காசை கொடுத்தவரு மன வேதனையிலேயே எப்பண்டா வரும், எப்பண்டா காசு வரும், எப்பண்டா காசு வரும். அந்த குறிப்பிட்ட அந்த தவணையும் வந்துடும். அடுத்த மாசம் ஒரு பன்னெண்டாம் தேதி தரேன்னு சொல்லுவாரு. அந்த பன்னிரெண்டாம் தேதிக்கு ஒரு கால் ரொம்ப ஆசையோட கொடுத்த காசு தாங்க. இன்னைக்கு பல பேர் இந்த மனநோயால் பன்னெண்டாம் தேதி தரேன்னு சொன்னா கால் பண்ணா வேற என்ன சொல்ல போறான்னு தெரியலையே பயத்தோட கால் ரிங் பண்ணும் போதே பக்கு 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 பக்குன்னு அடிக்கும். என்ன சொல்ல போறான்னு தெரியலையே, என்ன சொல்ல போறான். போன் அடிச்சா எடுக்கிறதே இல்லை. என்ன செய்யறது இல்லை, எடுக்கிறதே இல்லை. இவரும் அடிச்சு அடிச்சு பார்ப்பாரு. கடைசியா என்ன செய்வாரு, வேற ஒருத்தருடைய நம்பரை வாங்கி அடிப்பாரு. உடனே எடுத்துருவான். யார் பேசுறது? இந்த மாதிரிதான் ஒரு பாவப்பட்ட ஜீவன், உனக்கு கடன் கொடுத்தேன். ஏன்பா ஏன்பா ஒரே கால் பண்ற, வாங்கின உனக்கு தரமாட்டேனா, ஊரட்டுனா ஓடியா போயிட. காசு பணத்தை கடனாக வாங்கி கொண்டு திமிருத்தனமாக எப்படி பேச முடியுது? எப்படி நிம்மதியான உறக்கம் வருது? அந்த கடன் வாங்கிய நிலையில் நம்முடைய உயிர் பறிக்கப்பட்டால் நம்முடைய நிலைமை என்ன? அற்ப சொற்பமான காசு. நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பணத்திற்காக வேண்டி நமது செல்வம், நமது நன்மைகளை எல்லாம் கொடுத்து விடுவானே. இன்னைக்கு அது சரியா பெருசா தெரியுது. அந்த உலகத்துல அற்ப சொற்பமான காசை கடனாக பெற்று கொடுப்பதற்கு வசதி இருந்தும் கூட இழுத்தடிக்கக்கூடிய எத்தனையோ நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எப்படி மனசு வருது?
அதே போலத்தான் ஹப்பாப் ரலியல்லாஹு அவன் சொல்றான், நீ நாளை மறுமையை பத்தி பேசுறியா, நீ அங்க வா, எனக்கு வந்து என்ன செய்யும், காசு பணம் எல்லாம் கொடுக்கப்படும், அப்போ உனக்கு தரேன். அல்லாஹ் உடனே வசனத்தை இறக்கணும். பத்தொன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டாவது வசனம். எப்படி? அஃபரைத்தல்லதி கஃபர பி ஆயாத்தினா, நபியே நம்முடைய வசனங்களை புறக்கணிக்க கூடியவனை நீர் பார்த்தீரா? அவன் சொல்கிறான், வகால லஊதயன்ன மாலன் வ வலதா, நாளை மறுமையில் அவனுக்கு குழந்தை செல்வம் கொடுக்கப்படுமா, அவனுக்கு பொருள் செல்வம் கொடுக்கப்படுமா. அத்தலல் கைப அமித்தகத இந்தர் ரஹ்மானி அஹ்தா, மறைவானவற்றையெல்லாம் அவன் அறிந்து கொண்டானோ அல்லது ரஹ்மானிடத்தில் ஏதேனும் ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறானா, நாளை மறுமையில எனக்கு இதை இதையெல்லாம் நீ தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறானா, அவன் ஒரு காஃபிர். அவன் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்றான்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அழகான ஒரு வசனத்தை இறக்குறான். படிப்பினை பெற வேண்டும். ஹப்பாப் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்ன? சோதனைகள் வரும், அந்த சோதனையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த சத்திய கொள்கைக்காக வேண்டி உடலால் சோதனைகள் வரும், உறவால் சோதனைகள் வரும், பொருளால் சோதனை வரும். எந்த விதத்தில் சோதனை வந்தாலும் என் ரப்பு என்னைய கைவிட மாட்டான் அப்படின்ற ஒரு உறுதியோடு இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு வசந்தத்தை தருவான். எப்படிப்பட்ட வசந்தம் தெரியுமா? சொல்றாங்க பாருங்க, இறுதி காலகட்டம். புகாரி இமாம் தனது கிதாப்ல ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறாவது நபிமொழியாக இதை பதிவு செய்வாங்க. பின்னாடி எங்க வராங்க? கூஃபாவுக்கு வந்துடுறாங்க, ஈராக்குக்கு. அந்த ஊர்ல ஒரு அழகான ஒரு பெரிய ஒரு வீட்டை கட்டுறாங்க. ஒரு வசந்தமான ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுக்குறான். அவங்களுக்கு கொடுத்தா அவங்க சொல்றாங்க, என் வீட்டு அலமாரில காசு பணத்தை அவங்க வச்சிருப்பாங்களா, யாராச்சும் வந்தான்னு தேவைன்னா எடுத்துட்டு போங்க. அவங்க நினைச்சு நினைச்சு பார்ப்பாங்களா, அல்லாவுக்காக வேண்டி நம்ம ஹிஜ்ரத் பண்ணோம், நம்மள நம்மளோடு சேர்ந்த நிறைய பேரும் ஹிஜ்ரத் பண்ணாங்க. ஆனா அந்த முசாப் பின் உமைர் இருக்கிறாரு, அவர் உஹுது போர்க்களத்துல கொல்லப்பட்டாரு. அவருடைய கடைசி நேரம் ஜனாசா எப்படி இருந்துச்சுன்னா, கஃன் துணி போட்டாங்களா, அதை அவங்க சொல்றாங்க, ஹப்பாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, அல்லாவுக்காக வேண்டி நாங்கள் ஹிஜ்ரத் செய்தோம், எங்கள்ல இன்னும் நிறைய பேர் அல்லாவுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செஞ்சாங்க, எங்கள நிறைய பேர் இந்த உலகத்திலேயே அதனுடைய நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் தந்து விட்டான். எங்கள்ல முசாபின் உமேர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு, உஹுது போர்க்களத்துல கொல்லப்பட்டாரு. அவருடைய ஜனாசாவை மைய மையத்தை கஃனிட்டோம், துணி பத்தல, ஒரே ஒரு சால்வை தான் இருந்துச்சு. அந்த சால்வையை வச்சு முகத்தை மறைச்சா கால் தெரியும், கால் மூடனா தலை தெரியும். கடைசியில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முகத்தை மறைச்சிருங்க, இதுஹீர் என்கிற புல்லை கொண்டு அந்த முசாபினுடைய காலை மறைத்து விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. எனக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், எனக்கு அல்லாஹ் நிறைய வசந்தத்தை தந்துட்டானே, என்னோடு ஹிஜ்ரத் செஞ்ச நிறைய நபித்தோழர்களுக்கு சாப்பிட கூட வழி இல்லாமையே இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி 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 ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த நபிமொழி நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்னன்னா, கஷ்டப்பட்டாங்க, அடிமையாக வந்தாங்க, நிறைய துன்புறுத்தப்பட்டாங்க. பிற்காலத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய ஒரு வசந்தத்தையே கொடுத்தான். அந்த வசந்தத்தை அனுபவிக்கும் பொழுது கூட என் ரப்பு இந்த உலகத்திலேயே எல்லா நன்மையும் நமக்கு தந்துட்டானோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆகையினால இந்த நபிமொழிகள்ல இருந்து, இந்த வரலாறுகள்ல இருந்து நம்ம பெறக்கூடிய பாடம் என்ன? கஷ்டங்கள் வரும் பொழுது அதை சகித்து கொண்டால் அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு வசந்தத்தை தருவான். அந்த வசந்தம் நமக்கு நிம்மதியானதாக இருக்கும், அல்லாஹுடைய மகஃபிரத்தோடு சேர்ந்ததாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றிலிருந்து நாம் பெறப்பட்ட அந்த படிப்பினையை நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் பதிய வைத்தவர்களாக, நமது வாழ்க்கையில் ராஜபாட்டைகளாக நடைபோடக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் முடிச்சிருமானே? கேள்வி இருக்குதானே? இந்த கேள்வி இந்த பயான்ல இருந்து கேட்கறதை விட இன்ஷா அல்லாஹ் எப்படி வச்சிருக்கேன் அப்படின்னா, தினமும் பரிசு கொடுக்க வேண்டாமே, உண்மைதான் தொடர் பயானா இருக்குதே. அதனால இன்ஷா அல்லாஹ் குர்ஆனோடும் ஹதீஸோடும் தொடர்பு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் ஒரு புது ஏற்பாடோட வந்திருக்கிறேன். பரிசு பேனாலாம் இல்லை, இன்ஷா அல்லாஹ் ஒரு தரமான ஒரு பரிசை உங்களுக்கு நமது நிர்வாகத்தின் சார்பாக கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? சரி, கேள்வி என்ன அப்படின்றத நான் சொல்றேன். குர்ஆன்ல இருந்து ஒரு கேள்வி இருக்கும். தினமும் ஒரு ஜுசு, அந்த ஒரு ஜுசுக்குள்ள நீங்க தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கேள்வி உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்து பாத்தீங்கன்னா புகாரி கிதாபுல இருந்து தினமும் ஒரு நூறு ஹதீஸ், இன்னைக்கு ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் அதுக்குள்ள நீங்க தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இதற்குண்டான பதில் கிடைச்சிரும். அடுத்ததான் ரொம்ப சின்ன சின்ன ஹதீஸா இருக்குது. இங்க இருந்து போறதுக்குள்ளாரையே ஆப்பிள தட்டி பாத்துருவாங்க. எப்படியா? இல்ல, ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க பிசினஸ் மேனா இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம மக்கள் நிறைய கொஞ்சம் நேரம் ஒதுக்குறாங்க. ஒரு ஜுசு, அந்த மாதிரி ஒரு நூறு ஹதீஸ், அந்த மாதிரி பயான்ல இருந்து ஒரு கேள்வி. சரிங்களா? இன்னைக்கு டேட்டை சொல்லிடுறேன். மூணு, இன்னைக்கு எத்தனை தேதிண்ணே? இருபத்தி நாலு. ஓகே, இருபத்தி நாலாம் தேதி இன்னைக்கு உண்டான கேள்வியை பாருங்க. முடியும் அப்படின்னு கேட்கிறான். அந்த பெரும் பாவம் என்ன? அதெல்லாம் சொல்லிடுறேன். உடனே பதில் வந்த உடனே எனக்கே ஷாக் ஆயிட்டு. இல்லடா யாரும் ஏப்பம் விட்டீங்களா? இல்ல, ஓகே, பதில் தான் சொன்னாரோ. ஓகே, அதனால நீங்க நாளைக்கே வந்து என்ன செய்யலாம், சொல்லலாம். ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா அலிஃப்லாமிம் என்கிற முதல் ஜுசு சூரா பக்கராவுல ஒன்னுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் நீங்க தேடி பாத்தீங்கன்னா, ஒன்னுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்குள்ள நீங்க தேடி பாத்தீங்கன்னா இதற்குண்டான பதில் ரொம்ப அழகா என்று முறையிட்டார். ஒருவர் ரசூலாட்ட வராங்க.
இல்ல இல்ல, அது நல்லா இருக்காது. ரெண்டு குரான்லையும் ஹதீஸ்லையும் தான் உங்களுக்கு தொடர்பு இருக்கணும். ஒருவர் ரசூலாட்ட வராங்க, யார் ரசூலல்லா, இந்த மனிதர் இந்த காரியத்தை செய்வதனால் என்னால ஜமாத் தொழுகையில கலந்துக்க முடியல, மட்டும் குடிச்சிட்டு பயானத்துக்கு போயிடும்.